காரைக்குடியிலேருந்து கனவு கண்டு கோடம்பாக்கத்துக்கு வந்தவன். எத்தனையோ இளைஞர்களுக்கு முன்னுதாரணமாக அந்த கோடம்பாக்கங்கிற பேர் இருந்திருக்கு. ஆனால் இந்த சினிமாவை கோடம்பாக்கத்தை விட்டு துரத்திட்டாங்க. இப்போ கோடம்பாக்கத்தில் இல்லை சினிமா. என்னன்னாலும் இருக்கணும்னு நினச்சி தான் இந்த ஸ்டுடியோ கட்டியிருக்கேன். ஆதரவு தாருங்க. நான் சினிமாவில் வந்து படம் எடுக்கலைன்னு நினைக்கிறத விட படம் எடுக்கிறத விட முக்கியம் இந்த மாதிரி ஒரு சினிமாவுக்கான ஒரு தளத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினச்சது பண்ணியிருக்கிறோம். அவங்க வந்து அங்கீகாரம் கொடுத்த ஒரு சர்டிஃபிகேட் இருக்குது. அந்த மன்னர் இருந்தாலும் என்னுடைய பேச்சும் என்னுடைய உழைப்பையும் பார்த்துட்டு அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கிற ஒரு வாளை வந்து எனக்கு பரிசளித்தார். அவருடைய மகன் அதே மாதிரி ஒரு பரிசளித்தாங்க. நினைவு சின்னம் அப்படிங்கிறது அவங்கள பொறுத்த வரைக்கும் அதை எடுத்துகிட்டு போங்க, நாங்கள் லெட்டர் தரோம் இது உங்களுக்கு அப்படின்னு அதோடைய வீடியோலாம் கொடுத்துருக்கேன் ஜானுக்கிட்ட. இந்த என்னால் தூக்க முடியல, நான் உண்மையாக அதை தூக்க முடியல. ஏன்னா சினிமானா ஒரு அட்டகத்தி கொடுத்துருவாங்க, அழகாக பெயிண்ட் அடித்து இப்படி சிக்ஸ் சிக்ஸ் பண்ணிடலாம். இது ஒத்த கையில் பிடிச்சி இப்படி நிப்பாட்டுறதுக்கு ஒரு ஸ்டில்லுக்கு நான் படாத கஷ்டப்பட்டேன், கையை ஆடிச்சு விடு விடு விடுன்னு. அந்த காலத்தில் வந்து வீரம் அப்படிங்கிறது இந்த வாளை தொட்டு பார்க்கும்போது தெரியும் ஒருத்தனுக்கு வந்து எவ்வளோ பெரிய வீரம் இருந்திருக்கும், அந்த வீரத்துக்கு அவன் எவ்வளோ தகுதியானவனாக இருந்தால் அந்த வாளை எடுத்து ஃபைட் பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு. இப்போவும் யுத்தம் நடக்குது உலக லெவலில். கம்ப்யூட்டர் கேம்ஸ் பார்த்த மாதிரி இருக்குது. நீங்கள் வேணால் பாருங்கள், அப்படிதான் இருக்குது, கம்ப்யூட்டர் கேம் மாதிரி தான் இருக்குது. எத்தனையோ யுத்தம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த காலத்தில் களத்தில் இறங்கி அவங்களுடைய வீரத்தை காட்டின வாள், அவங்கனால இதை எடுத்து வீச முடியும்னு காட்டின வாள். இப்போ அப்படிலாம் இல்லை, கம்ப்யூட்டர் உலகமாக மாறிடுச்சு, யுத்தம் வேறு மாதிரி போயிட்டுருக்கு, டிஜிட்டலில் போயிட்டுருக்கு, ஏஐயில் போயிட்டுருக்கு. ஆனால் எனக்கு இந்த வாளை பரிசளித்தது பெருமையாக நினைக்கிறேன். அதை இந்தியாவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை உங்கள்கிட்ட காமிக்கிறதும் சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறதா நினைக்கிறேன். மகிழ்ச்சி. வேறு ஏதாவது நீங்கள் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.